மதுராந்தகத்தில் அரசு பள்ளி மேற்கூரை பூச்சு பெயர்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. பள்ளி மேற்கூரை பெயர்ந்து விழுந்து காயமடைந்த 5 மாணவர்கள் மதுராந்தகம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கட்டி முடிக்கப்பட்டு சில மாதங்களேயான நிலையில் பூச்சி பெயர்ந்து விழுந்ததால் பெற்றோர் அதிர்ச்சியடைந்த நிலையில் அந்த 5 மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் துஷால் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் துஷால், காயமடைந்திருக்கக்கூடிய அந்த 5 மாணவர்களின் நிலை தற்போது என்னவாக இருக்கிறது? மேலும் என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
வணக்கம் தனலட்சுமி. மதுராந்தகம் அருகே அரசு நடுநிலைப் பள்ளி வந்து திறந்து 2 மாதத்தில் வந்து சிமெண்ட் பூச்சி இடிந்து விழுந்து 5 மாணவர்கள் காயம் ஏற்பட்ட நிலையில அவர்களுக்கு தற்பொழுது மதுராந்தகம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த அந்த புதுப்பட்டு பகுதியில சுமார் 33 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வந்து புதியதாக கட்டப்பட்ட அரசு பள்ளி மேற்கூரையின் சிமெண்ட் பூச்சி பெயர்ந்து விழுந்ததில் மாணவர்கள் தலையில் சிமெண்ட் கற்கள் விழுந்த நிலையில் அவர்களுக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. வகுப்பறையில சுமார் 15க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் இருந்த நிலையில சிமெண்ட் கற்கள் பெயர்ந்து விழுந்ததில் சுமார் 5 மாணவ மாணவிகளுக்கு தலையில் காயங்கள் ஏற்பட்டது. அப்போது வந்து சக ஆசிரியர்கள் அவர்களை மீட்டு மதுராந்தகம் அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு அவர்களுக்கு தற்போது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து மதுராந்தகம் போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உடனடியாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு உடனடியாக ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என பெற்றோர்கள் சார்பில் கோரிக்கை எழுந்துள்ளது. குறிப்பாக அந்த பள்ளி கட்டிடம் கட்டி 2 மாதத்தில் வந்து மேற்கூரை சிமெண்ட் பூச்சி பெயர்ந்து விழுந்ததில் மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். உடனடியாக இங்கு மாவட்ட கல்வி அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சினேகா அவர்கள் நேரடியாக ஆய்வு செய்த பின்பே நாளைய தினத்தில் வந்து பள்ளி மாணவர்களை நாங்கள் பள்ளிக்கு அனுப்புவோம் என பெற்றோர்கள் தற்போது கோரிக்கை முன்வைக்கின்றனர். குறிப்பாக பள்ளியின் வகுப்பறையிலே படிக்கும் போதே சிமெண்ட் பூச்சி மேலே விழுந்து மாணவர்கள் அடிபட்ட சம்பவம் மதுராந்தகம் பகுதியில தற்பொழுது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி துஷால்.